வணக்கம், இது உங்க Tamil Trends. தினகரனை சந்தித்த அண்ணாமலை ஆட்டம் தொடங்கிடுச்சு, ரகசியம் உடைக்கும் உமாபதி. டிவி தினகரனை சந்தித்து பேசிய அண்ணாமலை அவரை NDA கூட்டணியில் மீண்டும் இணைய அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் OPS உடன் தொலைபேசி மூலம் பேசியுள்ளதாகவும் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரனுடன் அண்ணாமலை திடீரென சந்தித்து பேசியதின் அரசியல் குறித்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் கூறியதாவது: NDA கூட்டணியில் இருந்து விலகிய தினகரனுடன் அண்ணாமலை சந்தித்து பேசியுள்ளார். பாஜக தலைமைதான் இவர்களை எல்லாம் வைத்து ஆடுபுலி ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. அண்ணாமலையை வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காத டிடிவி OPS உடன் பேசுகின்றார். நயினார் நாகேந்திரனை வைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள்தான் முதலமைச்சர் என்று பேசுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னிடம் பேசிக்கொண்டே டிடிவி தினகரன் OPS உடன் பேசுவது குறித்து கேட்டால் நான் தான் கட்சியின் மாநில தலைவர், அண்ணாமலை ஒன்றும் இல்லை என்று சொல்லி சமாளித்து விடுவார். ஆனால் தமிழ்நாடு அரசியலில் கேமே அண்ணாமலையை வைத்துதான் நடைபெறுகின்றது. எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்க்கை 2024 மக்களவை தேர்தலில் தோற்றவுடன் முடிந்துவிட்டது. டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து பேசிய அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் ஒரு டம்மியான நபர், அதிமுகவை பேசி கூட்டணிக்கு அழைத்து வருவதற்காக அவரை மாநில தலைவராக போட்டுள்ளனர். 2026 தேர்தலுக்கு முன்பாக அவரை பொறுப்பில் இருந்து நீக்கி விடுவார்கள். நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே. நான் உங்களுக்கு முன்னதாக இருந்தே சொல்லி வருகின்றேன். அவரை பொறுப்பில் இருந்து தூக்குகின்றோம். கொஞ்சம் காத்திருங்கள், அதுவரை அறிக்கை எதுவும் கொடுக்காதீர்கள், அமைதியாக இருங்கள் என்று கூறியுள்ளார். அப்பொழுது தினகரன், சரி சொல்லுங்க அண்ணாமலை, உங்களை பற்றி தெரியாத அண்ணாமலை, வழக்குகளை எல்லாம் நீங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என கூறியுள்ளார். அதற்கு அண்ணாமலை, தெரிகிறதா அண்ணா, சின்னவரிடம் பேசிவிட்டேன், பெரியவரிடமும் பேசிவிட்டேன், விஜய் குறித்து எல்லாம் நினைக்காதீர்கள் என்று தெரிவித்துள்ளார். இதே போல OPS இடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய அண்ணாமலை, அண்ணா உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்துவிடலாம் என்று தெரிவித்துள்ளார். OPS எனக்கு உத்தரவாதம் கொடுக்காமல் இருந்தால் நான் என்ன செய்வது? யாரும் என்னை மதிப்பதில்லை. விஜய்க்கு தூதுவிட்டேன், அவரும் மதிக்கவில்லை. நான் போய் திமுகவில் சேர முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அண்ணாமலை தரப்பில் அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம், நானே திமுகவில் சேரப்போகிறேன் என்று சொல்கின்றார்கள். அதை நான் தான் கிளப்பிவிட்டேன், கவலைப்படாதீர்கள், சேஃப்டியாக பண்ணுவோம் அண்ணா, எடப்பாடி இருக்க மாட்டார், கவலைப்படாதீர்கள். அப்படியே தேர்தல் நடந்து முடிந்து அதிமுக வெற்றி பெற்றாலும் கூட ஆட்சியை கலைத்து விட்டுருவோம். வரும் ஜனவரி மாதம் வரை நான் எதுவும் பேசக்கூடாது, உங்கள் இருவரிடம்தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று உறுதி அளித்துள்ளார். அண்ணாமலை பேசியது OPS Dinakaran ஆகியோரை மகிழ்ச்சி அடை செய்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் இன்னும் தொடர்பில் இருந்து வருவதாகவும் நாகை கூட்டத்திற்கு பிறகு இருவரும் தொலைபேசியில் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் இருவரும் தொடர்பில்தான் இருந்து வருகின்றனர். ஆனால் போனில் பேசினாரா என்பது தெரியவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விஜய் தங்களுடன் கூட்டணிக்கு வர வேண்டும், திமுகவை அழிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் அப்படி திமுக விஜய் கூட்டணி அமைய வாய்ப்புகள் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி தொடரும். ஆனால் இந்த ஆடுபுலி ஆட்டத்தை அண்ணாமலையும் நயினாரும் தெரியாமல் ஆடுவதாக காட்டுகிறார்கள். பொதுமக்களிடம் அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் ஆகவே ஆகாதுன்னு கிளப்பி விடுகிறார்கள். பாஜக கூட்டத்திற்கு வராத அண்ணாமலையை PL Santhosh அழைத்து வந்தார் என்று எல்லா பில்டப்புகளையும் தருவார்கள். ஒட்டுமொத்தத்தில் இது ஆடுபுலி ஆட்டம்தான். இதற்கு ஓபனர் பாஜக தான். இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.